Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் 2024 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம லக்ன பலன் இப்போ பார்க்க போகிற வீடியோவில் நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் ராசி பலன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம லக்ன பலன் பார்க்குறோம். ஏன் லக்ன பலன் பார்க்கணும்? நம்முடைய ஜாதகத்தில் பிரதானமே லக்னம்தான். ராசிங்கிறது சந்திரனை வச்சு பார்க்குறது. அதை எல்லாருமே ராசி பலன் தான் போடுறது உண்டு. என்னுடைய ஆரம்ப காலத்து என்னுடைய வியூவர்ஸுக்கெல்லாம் தெரியும், நான் ஒருத்தன் தான் லக்ன பலன் போட்டிருக்கேன். லக்னம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வச்சு தான் ஜாதகத்தினுடைய பலன்களே இருக்குது. நம்ம எந்த லக்னத்தில் பிறந்திருக்கோம், அதன் அடிப்படையில் நம்முடைய கல்வி, நம்முடைய வேலை, நம்முடைய மன வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் அதெல்லாமே இருக்குது. ஸோ அப்படி பார்க்குற போது ஒவ்வொரு வருஷமும் அந்தந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த வருஷத்தில் பலன் எப்படி இருக்குங்கிறது பொதுவாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன் லக்ன பலன் பார்க்கணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் கடகராசியில் பிறந்திருப்பீங்க. இப்போ கடகராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அஷ்டம சனி கோச்சாரத்தில் நடந்துகிட்ருக்கு. அப்போ அஷ்டம சனினாலே ஏதோ ஒரு விதத்தில் துன்பம், துயரம், கஷ்டம், வேதனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதுவே நீங்கள் ஒரு மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னு வைங்க, உங்கள் நல்லா நான் வச்சுங்க, உங்கள் லக்னம் மேஷமாக இருக்குன்னு வச்சுங்க, இந்த கஷ்டங்கள்லாம் மாறி உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். என்டையர்லி கடன் அரைஞ்சு குறையும், நோயுடைய இருந்தால் நோயுடைய தன்மை குறையும், வீட்டில் சுபகாரியம் நடக்கும், இதெல்லாமே மாறிடும். அப்போ என்டையர் டிஃப்ரெண்ட்டு ராசிக்கும் லக்னத்துக்குமான பலன்கள். அதனால தான் லக்ன பலன்களை பற்றி நம்ம பார்க்குறோம். ஸோ லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். ஆக இந்த உயிர் இல்லைன்னா அந்த உடலுக்கு மரியாதையே இல்லை. அதனால தான் நாம் லக்ன பலன் பார்க்குறதுக்கு என்ன காரணங்கிற விவரம் இதுதான். ஸோ இந்த 2024 என்னென்ன மேஜரான கிரகங்கள் பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருஷம் இருக்கிறது குரு பகவானுடைய பயிற்சி மட்டும்தான். அவருமே பார்த்திங்கன்னா மே 1ஆம் தேதி அவர் மத்தியானம் சுமார் 1 மணிக்கு மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போ ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் மேசராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் ரிஷபராசிக்கு வர்றார், அங்கிட்டு ஒரு 8 மாதம். ஆக இந்த 2024 12 மாதங்களில் குரு பகவான் மேச, ரிஷபம், கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். அடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அவர் கும்பராசிலே கோச்சாரத்தில் இருக்கார் இந்த 2024 முழுவதும். ஆக குரு பயிற்சியை தவிர இந்த வருஷம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி இல்லை, ராகு கேது பயிற்சி இல்லை. அப்போ சனி பகவான் கும்பராசியில் பார்த்திங்கன்னா அவருமே பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் அவருமே பூரட்டாதி உத்திரட்டாதியில் சஞ்சாரம் பண்ணுறார். அதில் சதய நட்சத்திரத்துலையும் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சனி பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதி அவர் வக்கரமாகிறாரு. அதுக்கப்புறம் நவம்பர் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட அவர் ஒரு 5.5 மாதம் சனி பகவான் கும்பராசிலே வக்கரத்தில் இருக்கார். அடுத்து கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் ராகு பகவான், அவர் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். இங்கே கேது பகவான் கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரத்திலையும் உத்தர நட்சத்திரத்திலையும் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுவாங்க. ஆக இந்த வருஷம் குரு 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். ஏப்ரலுக்கு அப்புறம் அவர் பயிற்சி ஆகிறார். சனி பகவான் வக்கரகதியில் ஆகிறார் 5-6 மாதம். ராகு கேது வந்து மீனத்திலையும் கன்னியில் இருக்காங்க. சனி பகவான் கும்பத்தில் இருக்கார். இது அத்தனை கிரகங்களையும் கணக்கெடுத்துக்கிட்டு மற்ற கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களையும் கணக்கெடுத்துக்கிட்டு இந்த 2024 பிறந்த உங்களுக்கு நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு எல்லாருக்குமே உங்கள் ராசி தெரியும், உங்கள் நட்சத்திரம் தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் என்னங்கிறது தெரியாது. நீங்கள் பலன் பார்க்கணுன்னா லக்னம்தான் பிரதானம். ராசி பலன் என்ன மாதிரி எத்தனையோ பேர் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனாலும் லக்னத்தின் அடிப்படையில் தான் எல்லா விதமான பலன்களும் நடக்கும். இதை பேசிக்கலாக நான் வச்சுக்கோங்க. ராசி வேறு, லக்னம் வேறு. அந்த அடிப்படையில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுடைய லக்னம் எதுன்னு ஜாதகத்தில் பார்த்து இல்லை கேட்டு தெரிஞ்சு இந்த பலனை பாருங்கள். இந்த 2024 லக்ன பலன் மிக துல்லியமாக ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் மேக்சிமம் நடக்கும். இது கோச்சார பலன் மட்டுமல்ல, இந்த உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒட்டியும் இந்த பலன்கள் நடக்கும். மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 2024 எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். இந்த வருஷம் முழுவதுமே நான் அறிமுகத்தில் சொன்னது மாதிரி ராகு பகவான் உங்கள் லக்னத்திலே கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். அவர் முதல்ல பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம், அப்புறம் சனியுடைய புதன் நட்சத்திரம், சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் ஏப்ரல் வரைக்கும் இருப்பார். அப்போ ஏப்ரல் வரைக்கும் 2ஆம் இடம்னா யாரெல்லாம் பேச்சு இருக்கோ பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சோர்சஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு. இந்த ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் பணமாகவோ பொருளாகவோ நகையாகவோ வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு ஏப்ரல் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மே 1ஆம் தேதி குரு பயிற்சி வந்துடும். குரு உங்கள் லக்னத்திற்கு 3ஆம் இடத்துக்கு வருவார். அப்போ 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் இயற்கையிலேயே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். 3ஆம் இடம் லைஃப்பில் முயற்சி ஸ்தானம். வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க. அது இந்த வருஷம் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் இருக்குது. ஏன்னா குரு 3ஆம் இடத்துக்கு சகாயஸ்தானம் ஆதாயஸ்தானத்துக்கு வர்றார்.
அப்போ நீங்கள் யாரை நம்புகிறீங்களோ கண்டிப்பாக அவர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. அவர்கள் உங்களுடைய நம்பிக்கைக்கு ஒரு காலத்திலையும் துரோகம் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். எல்லாமே மே மாதத்துக்கு அப்புறம்தான். அதுக்கப்புறம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, ஃபர்தராக மேலே படிப்பீங்க. இது எல்லாமே மே மாதத்துக்கு அப்புறம் நடக்கும். அந்த காலங்களில் உங்களுக்கு தேடுதல் அதிகமாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளவு உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றியினுடைய தன்மை கூடும். இதெல்லாமே மே மாதத்துக்கு மே 1க்கு அப்புறம் இது எல்லாமே நடக்கும். ஆக இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு அப்போ அமையும். அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையுமே உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுடைய எண்ணங்கள், எண்ணிய எண்ணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே செயலாக்கம் பண்ணுவீங்க. அதெல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகும். அதற்கெல்லாமே உங்களுக்கு வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகும். யாரெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. என்ன மாதிரியான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு தோணுதோ அதெல்லாம் அத்தனையும் வெற்றி அடையும். இது அவ்வளவும் குரு பயிற்சி மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் சனி பகவான் மீன லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அவர் பார்த்தீங்கன்னா இந்த நான் அறிமுகத்தில் சொன்னது மாதிரி வக்கரம், வக்கர நிவர்த்தி இதெல்லாம் ஆகிறாரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், அப்புறம் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். அப்படி பார்க்கிற போது சனி 12ஆம் இடத்துல இருந்து ராகு குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணும்போது 12ஆம் இடம்னாலே இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இந்த வருஷம் நீங்கள் எதுலையாவது ஒன்றை முதலீடு பண்ணி தான் ஆகணும். எதுலையாவது ஒன்றில் பண்ணுங்கள். அதுலேயும் நீங்கள் வெளியூரில் பண்ணாலும் சரி, வெளிநாட்டில் பண்ணாலும் சரி. இல்லைன்னா என்ன நடக்கும்னா தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகளை சனி பகவான் உருவாக்குவார். அதுக்காக தான் எதிலாவது முதலீடு பண்ணுங்கன்னு சொல்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அப்ராடு போகணும்னு நினைக்கிறீங்க, ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். எப்போ சக்ஸஸ் ஆகும்? குரு பயிற்சிக்கு அப்புறம் மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய நான் சொன்ன மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்பு. நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்காக அப்ராடுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, அல்லது டூர் போகிறதுக்காக அப்ராடுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, அல்லது வேலைக்காக நீங்கள் அப்ராடுக்கு போகிறதாக இருந்தாலும் தாராளமாக போகலாம். அதுலேயும் நீங்கள் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த வருஷம் முழுவதும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் டெஃபினட்டாக மீன லக்னத்தில் பிறந்த நீங்கள் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் இருக்கும். அல்லது பெரிய லெவலில் அதர் ஸ்டேட் போகிறதுக்கு, அதர் கண்ட்ரி போகிறதுக்கு, ஆன்சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாரெல்லாம் ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏற்கனவே நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நீங்கள் இந்த வருஷம் டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. அதுக்கான சோர்சஸும் மே ஏப்ரலுக்குள்ளே நிறையவே உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்களில் இந்த வருஷம் முழுவதும் யாரெல்லாம் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நான் க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்துடும். வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா குரு பகவான் நான் முதலே சொன்னது மாதிரி மே மாதத்துக்கு அப்புறம் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வரும்போது நிறைய உங்களை நீங்கள் தெளிவுபடுத்துவீங்க, எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க, நீங்கள் பார்ட் டைமாக சர்வீஸ் பண்ணுவீங்க, பார்ட் டைமாக ஏர்ன் பண்ணுவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். எல்லா விதமான உறவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள், அல்லது உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மே மாதம் ஏப்ரல் வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்ப்பாங்க. இதுதான் இந்த வருஷத்தில் ஹைலைட்டே உங்களுக்கு. ஆக இந்த சர்வீஸ் ஸ்தானத்தை குரு சனி ஏப்ரல் வரைக்கும் பார்க்குறது உங்களுக்கு லைஃப்பில் வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இந்த வருஷம் இல்லை. ஏன்னா சனி பகவான் ஸ்ட்ராங்காக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால ஏதாவது ஒரு உடல் உழைப்பு சார்ந்த வேலை நீங்கள் டெய்லி வேஜஸில் அல்லது வீக்லி, ஃபோர்ட் நைட்லி, மந்த்லி எந்த சேலரியில் இருந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் வருமானத்தை கொடுப்பார். அது மட்டும் இல்லை, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, எனி அதர் பீட்டர் கன்சர்னில் இருக்கீங்க, யாராக இருந்தாலும் உங்களுக்கு வேலை இருக்குது. வேலையில் ரொம்ப நாளாக ப்ரொமோஷன் வரல, கண்டிப்பாக வரும். உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கல, கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் உண்டு. வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்க, இது அத்தனையும் சனி பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாக மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் இருக்குது. இந்த பலன் ரெட்டிப்பாகிறது உங்களுக்கு மே 1ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன் ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வழக்கு ஏதாவது இருந்தால் அதில் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் அவங்கள எல்லாருமே நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உருவாகும். நல்ல வேலையாட்களை தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கடன் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகாது. இதெல்லாமே உங்களுக்கு மே வரைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயும் இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு ஜாப் கொடுப்பாரோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும். குறிப்பாக கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நியூரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதுலேயும் சளி தொல்லைகள் இருக்கிறவங்க, asthma, eosinophilia problem, primary complex problem இருக்கிறவங்க, குறிப்பாக முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வருஷம் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். நம்ம சம்பாத்தியத்தில் ஒரு பகுதி வைத்திய செலவுக்கு இருக்குது, அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த வருஷத்தில் ஏப்ரல் மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு வரும்போது அவர் வந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஏற்கனவே கேது அங்கே இருக்கார். அப்போ 7ஆம் இடம் அப்படின்னாலே ரொம்ப நாளாக எனக்கு மேரேஜ் நடக்கலை, திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. ஸோ ரொம்ப நாளாக திருமணமே வேண்டான் இருந்தவங்களுக்கு திருமணம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த காலங்களில் மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறமும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், மறுபடியும் நான் சொல்கிறது, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ உங்களுடைய இம்யூனிட்டியை நீங்கள் கூட்டுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மீன லக்னத்திற்கு 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டே இருப்பார். இந்த சனி பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கும்போது யாரெல்லாம் நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஹையர் ஸ்டடி பண்ணுவீங்க. அதில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு ஹையர் எஜுகேஷன் உண்டு. ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடுக்கோ ட்ரை பண்ணுறவங்க நான் முதலே சொன்ன மாதிரி தாராளமாக ட்ரை பண்ணலாம். கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். யாரெல்லாம் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகுங்க. அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு நிறையா இருக்குது. இந்த வருஷம் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் இந்த வருஷம் ரொம்ப பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த வருஷம் ஒரு பக்கம் குருவால் உங்களுக்கு ஏப்ரல் வரைக்கும் சுமாரான பலன்கள் இருந்தால் கூட, எப்போ உங்களுக்கு குரு பெயர்ச்சி மே 1ஆம் தேதி மாறுறாரோ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். இந்த வருஷம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகுறதில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருஷம் நீங்கள் பெரிய லெவலில் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, நிறைய லெவலில் இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குது, வட்டி கட்டுறேங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் சனி பகவானுடைய வழிபாடு, குறிப்பாக பெருமாள் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை பெரிய லெவலில் தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ அங்கெல்லாம் துர்க்கை காளியை வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க, ரொம்ப நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மைகளும் குறையும். நன்றி, வணக்கம்.